ஓம் நவவிக்ரம பிம்பஸ்தி நெக்காரிகசதாய நம. ஓம் சுத்த வித்யாம் துராகார சுஜபங்கி சுஜோத்பலாய நம. ஓம் கற்பூர பீதிகாமோத சமாதலித திகந்தராய நம. ஓம் நிஜசல்லாப மாதுர்ய வினிர்பட்சித கச்சப்யை நம. ஓம் மந்தஸ்மித பிரபாபூர்ணமத்ய காமேஷ மானராய நம. லலிதாமா திரிபுரசுந்தரி ஸ்ரீநகரவாசினி ஸ்ரீ துர்கா தேவியை நமோ நம. ஹரி ஓம். யோ வாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமா வா ஹவாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேத யோ பாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. அக்னிர்வாமபாமாயதனோ ஆயதனவான் பவதி. யோ அக்னிராயதனம் வேத ஆயதனவான் பவதி. ஆபோ வை அக்னிராயதனம் ஆயதனவான் பவதி. ய ஏவம் வேத யோ பாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. தட்கணேசாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். கார்த்தியன்யாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஷடானனாய வித்மஹே சத்யஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஹரி ஓம். கந்தமாபிரவேபயோர் சாகரோர் மத்தியே லங்கா தீபகல்பே வவுனியா மாநகரே பூந்தோட்டம் இது நாம புண்ணியக்ஷேத்ரே ஸ்ரீநகர வாசினி ஸ்ரீ துர்காதேவின் அனுட்டீயமானः வருடாந்த மகோத்சவ கல்யாண சேவார்த்தம் வசந்தன்னு வசந்த மண்ட பூஜா மத்தியே வேதோத்திர மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
சதமானம் பவதி பவதி சதமானகும் சதமானம் பவதி சதாயுத் சதாயுத் பவதி சதமானகும் சதமானம் பவதி சதாயுः சதமானம் இத்தி சதமானம் பவதி சதாயுத் சதாயுத் பவதி பவதி சதாயுத் புருஷத் புருஷச்சதாயுத் பவதி பவதி சதாயுத் புருஷः சதாயுத் புருஷத் புருஷச்சதாயுத் சதாயுத் புருஷச்சதேந்திரிய சதேந்திரிய புருஷச்சதாயுத் சதாயுத் புருஷத் சதேந்திரியஹாம் புருஷச்சதேந்திரிய சதேந்திரிய புருஷத் புருஷச்சதேந்திரியாயுஷ்யாயுச்சதேந்திரிய புருஷத் புருஷச்சதேந்திரிய ஆயுः சதேந்திரியாயுஷ்யாயுச்சதேந்திரிய சதேந்திரியாயுஷ்யேவைவாயுச்சதேந்திரிய சதேந்திரியாயுஷ்யேவம் ஆயுஷ்யேவைவாயுஷ்யாயுஷ்யேவேந்திரிய இந்திரிய ஏவாயுஷ்யாயுஷ்யேவேந்திரியே ஏவேந்திரிய இந்திரிய ஏவைவேந்திரியே பிரதி பிரதேந்திரிய ஏவைவேந்திரியே பிரதி இந்திரிய பிரதி பிரதேந்திரிய இந்திரிய பிரதி திட்டதி திட்டதி பிரதி இந்திரிய இந்திரிய பிரதி திட்டதி திட்டதி இத்தி திட்டதி. ஹரி ஓம். காத்யாயன்யாய வித்மகே கன்யாகுமாரிய தீமஹி தன்னோ துர்கி பிரச்சோதயாத். ஹரி ஓம். சகலபுரஷட்யாதி பஞ்சகிருத்யகாரணஸ்ஸ பகவதி பூலோகாதி சப்தலோக நாயகி அதல விதல சுதல தலாதல ரசாதல மகாதல பதாளலோக நாயகி கிரீடா வினோதஸ்ஸ பூத சுமேர சர்க்கலங்காயாம் தட்சிண கைலாய வாயுலிக்பாகே வவுனியா மாநகரே பூந்தோட்டம் ஸ்ரீநகர் நாமாங்கிதலாவண்ய புண்ணியபுராதன மகச்சேத்திரே விராஜமானஸ்ய துட்டநக்கிரக துட்டபரிபால நாயகி தேவதேவோத்தம தேவதா சார்வமகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி அகண்ட கண்டத்வனி கம்பீர சிம்மவாகினி பாமர ஜனபரிபாலினி பக்தனுக்கிரக காரணஸ்ய பகவதி ஸ்ரீநகர் வாசினி மகாத்திரிபுர சுந்தரி துர்கா பரமேஸ்வரி தேவீம் மகச்சன்னிதோ. ஆஷாடமாச பௌர்ணமிதின தீர்த்தாந்த மகோன்னத மகோத்சவ மங்கள வைபவ ஏகாத்தசதின மாத்தியான்மிக யாகதர்சனார்த்தம் தவஜனாரவிந்திவோ வேதோக்தம்.
உள்வீதியிலே சண்டேஸ்வரரை வழிபாடு செய்கின்ற அடியவர்கள் அமைதியாக வழிபாடு செய்து மண்டபத்தை நோக்கி வருமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஸ்ரீநகர் துர்க்கை அம்மனுடைய வருடாந்த மகோற்சவத்திலே இன்றைய நாள் பதினோராவது நாள் காலை நிகழ்வுகள் நிறைவு பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய உபயகாரர்கள் அவர்களது குடும்பத்தினர்களுக்கு அம்பிகையினுடைய திருவருள் கிடைக்க நல்லாசை கூறிக்கொண்டு இன்று மாலை பக்தி முக்தி பாவன உற்சவம் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அந்த வகையிலே சரியாக ஆறரை மணி அளவிலே இங்கே வசந்த மண்டப பூஜை நடைபெற்று ஏழு மணியிலே இருந்து கிட்டத்தட்ட முக்கால் மணித்தியாலங்கள் அந்த பன்னீர் திருமுறைகள் பாடுவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. பாடக்கூடியவர்கள் அங்கே பங்கு பெற்றுகின்ற மெய்யடியவர்கள் மற்றும் அந்த பக்திக்கு முக்தி கிடைத்த உற்சவமாக இந்த உற்சவம் செய்யப்படுகின்றது.
அனைவரும் கலந்து கொண்டு திருவருளை பெற்றுமாறு கேட்பதோடு, நாளைய தினம் காலை சரியாக எட்டு மணி அளவிலே இங்கே அபிஷேகங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. வழமையாக எட்டரைக்கு துவங்குகின்ற அபிஷேகம் சரியாக எட்டு மணி அளவிலே ஆரம்பமாகி பதினொன்றரை மணி அளவிலே இங்கே பூஜைகள் நிறைவு செய்து மாலை ரெண்டு மணி அளவிலே இங்கே பூஜைகள் மீண்டும் ஆரம்பமாகி மூன்று மணி அளவிலே வேட்டைக்கு அம்பிகை புறப்படுகின்ற நிகழ்வு ஆரம்பமாக இருக்கின்றது. ஆகவே இங்கே வருகை தந்த அடியவர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்தவர்கள் இங்கே வர இருக்கின்ற அடியவர்களுக்கு இந்த செய்தியை பரிமாறிக்கொள்ளுமாறு கேட்பதோடு, அம்பிகை எழுந்து வருகின்ற பொழுது உங்களுடைய வீதிகளை நீங்கள் துப்புரவு செய்து அம்பிகையை வரவேற்கின்ற முகமாக, இவ்வளவு நாளும் நீங்கள் ஆலயத்தை தேடி வந்திருக்கின்றீர்கள், என்ன வர முடியாதவர்கள் இருக்கின்றார்கள். இந்த சுவாமிக்கு பேர் எழுந்து அருளி என்று சொல்றது. எழுந்து அருளுகின்ற சுவாமி இங்கே இருக்கின்றது. உங்கள் வீடுகளுக்கு வந்து எழுந்து அருளி செல்வதற்காக அந்த அம்பிகை உங்களுடைய வாசலை நோக்கி வர இருக்கின்றார் நாளைய தினம். அம்பிகையை வரவேற்கிறது என்று சொன்னால் நீங்கள் இங்கே ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்கின்றீர்கள். ஆலயம் புனிதமாக இருக்க வேண்டும். ஆலயத்திலே மங்களகரமான அலங்காரங்கள் இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் விழா காலங்களில் செய்யப்படுவது உங்களுக்கு தெரியும். உங்கள் வீடுகளுக்கு அம்பிகை வருகின்ற போது உங்கள் வீடு லட்சுமி கடாட்சமாக அம்பிகையை வரவேற்கின்ற விதமாக மாவிலை தோரணங்கள் நிறைகுடங்கள் வைத்து வரவேற்க வேண்டும். அந்த அம்பிகையினுடைய சாநித்தியம் உங்கள் வீடு வாசல் வரை நாளை வரை இருப்பதை நீங்கள் உணர்ந்து அதற்குரிய ஆயத்தங்களை செய்ய வேண்டும். வீதிகளிலே பக்கத்து வீட்டில் ஆட்கள் இல்லாட்டி அந்த வீடையும் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் தான் துப்புரவாக்கணும். ஏன்னா கன வீடுகளிலே ஆட்கள் இல்லை போல தெரியுது, எல்லாம் இருக்கிற வீடும் இல்லாத மாதிரி இருக்கோ தெரியல. ஆனால் எல்லா வீதிகளும் துப்புரவாக இருக்க வேண்டும். அது அவையண்ட காணி எங்கட காணி என்று கூட அம்பாள் வருகின்ற வீதி, அம்பாளுக்கு சொந்தமான பாதையிலே ஸ்ரீநகர் பதியிலே இருந்து இந்த ஸ்ரீநகருக்கு சொந்தமான தாயாக இருக்கின்ற துர்க்கையம்மன் வருகின்ற பொழுது இருக்கின்ற அடியவர்கள் மங்களகரமாக வீதிகளை துப்புரவு செய்து தண்ணீர் தெளித்து கோலமிட்டு நிறைகுடம் வைத்து உங்கள் வழிபாடுகளை ஏற்றுகின்ற விதமாக அம்பிகையை வரவேற்கின்ற விதமாக ஏற்பாடுகளை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, ஆலயம் சார்ந்தும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மரங்கள் தடிகள் ரோட்டை மேவி இருக்கின்ற நிலையில இருந்தால் அவைகளையும் துப்புரவு செய்து சுவாமி அங்கே வருகின்ற மாதிரி இருந்தால் அந்த ஒழுங்கைக்குள்ளே செல்லலாம். இல்லை என்று சொன்னால் இருக்கின்ற சூழலிலே நேர காலமும் ஏனென்றால் பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சுவாமி வருகிறது. இங்கே இப்போ அடுத்த நாள் திருவிழா இருக்கின்றது. அந்த வகையிலே அந்த வீதிகள் துப்புரவு இல்லாமலோ அல்லது மேலே மரங்களால் மூடப்பட்டிருந்தாலோ அந்த பாதைகள் தவிர்க்கப்படுகின்ற மாதிரியான ஒரு செய்தியும் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே உங்களோட வீடுக்கு வரணும்னு சொன்னால் முன்னுக்கு இருக்கிற மரங்களை நீங்கள் முன்னுக்கு இருக்கிற ஆக்கள்கிட்ட சொல்லி அல்லது அந்த வீட்டுக்கு உரிமையாளர்கிட்ட சொல்லி, இது உங்களுடைய ஆலயம், உங்களுடைய அம்பாள் வருகின்ற பொழுது நீங்கள் எல்லோருமாக அந்த பணியை செய்து அம்பாளை வரவேற்கின்ற விதமாக ஏற்பாடுகளை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.